வெளிநாட்டு குடியுரிமை பெற்றுவிட்டால் Indian பாஸ்போர்ட்டை Indian அரசிடம் ஒப்படைத்து விட வேண்டும் என்பது விதியாகும். இந்த விதியின் அடிப்படையில் கடந்த பத்தாண்டுகளில் ரெண்டாயிரத்தி பதினாலில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரையிலும் இந்த காலகட்டத்தில் மோடியின் ஆட்சிதான் இந்தியாவில் நடைபெற்று வந்தது. அந்த காலகட்டத்தில் பாஸ்போர்டுகளை ஒப்படைத்துவிட்டு இந்தியாவை விட்டு வெளியேறிய இந்தியர்களின் எண்ணிக்கை வெகுவாக அதிகரித்திருக்கிறது. டெல்லியில் மட்டும் அறுபதாயிரத்தி நானூற்றி பதினாலு பேரும், பஞ்சாபில் இருபத்தெட்டாயிரத்தி நூற்றி பதினேழு பேரும் வெளிநாட்டு குடியுரிமை பெற்று Indian பாஸ்போர்ட்டை ஒப்படைத்துவிட்டு இந்தியாவிலிருந்து வெளியேறிவிட்டனர். அது மாதிரி தேசப்பற்றினுடைய பிறப்பிடமாக, தேசப்பற்றை நாங்கள் தான் குத்தகைக்கு எடுத்திருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய பிஜேபிக்கு சொந்தமான மாநிலம் Gujarat இருக்குதா இல்லையா? இந்த Gujarat திலிருந்து கடந்த பத்தாண்டுகளில் இருபத்தி ரெண்டாயிரத்தி முன்னூறு பேர் வெளியேறி இருக்கிறாங்க. எங்களுக்கு என்ன இல்லை, Indian குடியுரிமை வேண்டாம் என்று சொல்லிவிட்டு இந்த Gujarat தை விட்டு வெளியேறிய இந்தியர்களின் எண்ணிக்கை, அதில் பெரும்பாலும் சங்கிகளாக கூட இருக்கலாம், அவர்களின் எண்ணிக்கை இருபத்தி ரெண்டாயிரத்தி முன்னூறு. இந்த அடிப்படையில் Gujarat தை விட்டு ஓடக்கூடிய சங்கிகளின் எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது. நாட்டுப்பற்று என்று பேசக்கூடியவர்கள் நாடாவது பற்றாவது என்று சொல்லிக்கொண்டு Gujarat தை விட்டு வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நாடும் இல்லை, பற்றும் இல்லை. எங்கு பணம் கிடைக்கிறதோ, எங்கு வசதி வாய்ப்புகள் இருக்கிறதோ அதை பயன்படுத்துவதற்காக எந்த எதையும் அவர்கள் செய்வதற்கு தயாராக இருக்கிறார்கள் என்பதைத்தான் Gujarati கள் பெருமளவில் இந்தியாவிலேயே இது பஞ்சாப்புக்கும் ஒரு டெல்லிக்கும் கூட ஒரு காரணம் இருக்கிறது. அங்கு இருக்கக்கூடிய சீக்கியர்கள் சில அச்சம் அங்கு ஏற்படுகின்ற அச்சத்தினாலேயும் அங்கு ஏற்படுகின்ற பிரச்சனைகள்னாலேயும் கூட கனடா போன்ற நாடுகளுக்கு குடிபெயர்ந்திருக்கலாம். ஆனால் Gujarat என்பது சங்கிகளின் கோட்டை. அங்கு இருக்கக்கூடிய அந்த சங்கிகளே இந்த சங்கிகளை விரும்பாமல் நாட்டை விட்டும் வெளியேறக்கூடிய நிலை வந்திருக்கிறது என்பதைத்தான் இந்த செய்தி குறிப்புகள் நமக்கு உணர்த்துகின்றன.